இப்போ பிஜேபியோட ஓட்டு வங்கி இந்த கணிப்புக்குள்ளதான் நம்ம கொண்டு வரணும். அப்போ திமுகவும் அதிமுகவும் சேர்ந்து குறைந்தபட்சம் 70 முதல் 75% ஓட்டுகளை எடுத்துருவாங்க. நாகர்கோயில், அப்புறம் வந்து நீலகிரியில முருகன் போட்டி போடுறது, அப்புறம் கோயம்புத்தூர்ல அண்ணாமலை போட்டி போடுறது, இப்படி வந்து தமிழிசை சவுந்தரராஜன் சவுத் மெட்ராஸ், இப்படி ஸ்டார்ஸ் நிக்கிற தொகுதியில இந்த உலகத்துக்கே நம்ம வழிகாட்ட போறோம், மோடியோட தலைமையை உலக நாடுகள் கேட்கும், உலகத்திலேயே அசைக்க முடியாத வல்லரசாக நம்ம மாறிடுவோம் அப்படின்னு சொல்றது எல்லாமே வந்து ஹம்பக் தான். அப்ப 2047 வரைக்கும் பிஜேபி தான் ஆட்சியில் இருக்கணுமா? 20 வருஷம், இன்னொரு 20 வருஷம். நீங்க 5 5 10 வருஷத்துல என்ன செஞ்சீங்கிறத முதல்ல சொல்லுங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு அடுத்த டேர்மை பத்தி யோசிக்கலாம். அவர் பெரிய பொலிட்டிக்கல் எக்கானமிஸ்டுங்க, அவர் தான் பேசுறாரு. நம்ம நாட்டோட நிதியமைச்சரோட கணவர் பேசுறாரு. அது அப்போ எந்த இடத்துல நம்ம நிக்கிறோம்? மோடி அரசோட தவறான பொருளாதார கொள்கைகளால் நாடு நலிவடைஞ்சதை நோக்கி நிக்கிறோம். அதை வந்து மதத்தின் பெயரால், ஜெய் ஸ்ரீராம் பெயரால் வந்து அதை ஒருங்கிணைக்கணும்னு நினைக்கும் போது மேலும் மேலும் நம்ம பிளவுபடுகிற அபாயம் தான் இருக்கு. பொதுவா தேர்தல் நேரத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். பேட்டிங்கிறதே ஒரு சிறை மாதிரி. அந்த சிறையில போய் நம்ம சிக்கணும்னா பல கருத்துக்களை சொல்லுவோம். ஒரு பத்திரிகையாளனா கருத்து சொல்லலாம், அறிவுஜீவியா கருத்து சொல்லலாம், அரசியல்வாதியா கருத்து சொல்லும் போது ரொம்ப ஜாக்கிரதை தேவை. பொறுத்திருந்து பார்ப்போம்னா அதுக்கு பல வியாக்கியானங்கள் வரும்.
Black and White நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரன் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam சார் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் திருமலை.
இன்னைக்கு ஒரு பிரபல நாளிதழ்ல தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சிக்கு 25% வாக்கு இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு கலை யதார்த்தம் அப்படிதான் இருக்குதாங்க சார்?
கலை யதார்த்தம் அப்படி இல்லை. ஆனா நீங்க குறிப்பிட்ட அந்த கருத்து கணிப்பு என்பது ஒரு தொலைக்காட்சியில் வெளிவந்தது, பிரபல நாளிதழின் தொலைக்காட்சி நாளிதழிலும் அதை அப்படியே வந்து அவர்கள் கேரி பண்ணியிருக்கிறார்கள். பொதுவாக வந்து அடிப்படை ஓட்டு வங்கி என்பதை வைத்து தான் நம்மளோட கணக்கை போடுறோம். கோர் ஓட் பேங்க்னு சொல்றோம் இல்லைங்களா? அது வந்து எப்படி எடுப்போம் அப்படின்னா, கோர் ஓட் பேங்க் ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்ல இருக்கிற ஓட் பேங்கையும் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்ல இருக்கிற ஓட் பேங்கையும் கம்பேர் பண்ணி நடுவுல ஒரு மிடில் கிரவுண்டை அரைவ் பண்றது. இப்போ அதிமுகவோட ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ், அதாவது ஜெயலலிதா அவர்களே தோற்ற காலம் 24%, பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கிட்டத்தட்ட 45. அப்போ ரெண்டுக்கும் நடுவுல ஒரு மிடில் கிரவுண்ட் இருக்கும். ஜெயலலிதா அம்மா காலத்துல அது வந்து 30-32% இருக்கும். இப்போ வந்து 5% 8% குறைஞ்சிருக்கலாம். எடப்பாடி பழனிசாமி காலத்துல குறைஞ்சிருக்கலாம். ஏன்னா கட்சிக்குள்ள பல பிரச்சனைகள் உங்களுக்கே தெரியும், பல கருத்து மோதல்கள், டிடி தனியா இருக்கிறது, சசிகலாமா அவங்களோட கருத்து இன்னும் தெரிவிக்காமலே இருக்கிறது, இப்படி பல காரணங்கள். சோ நான் வந்து எப்படி கணக்கு பண்றேன்னா, அதிமுக ரெட்டை இலையோட ஓட்டு வங்கி, எம்ஜிஆர் பக்தர்கள் மற்றும் பற்றாளர்கள் ஓட்டு வங்கி, அப்புறம் ட்ரெடிஷனலா கிராமங்கள்ல இருக்கிற அந்த செல்வாக்கு, எல்லாம் சேர்ந்தா அதிமுக என்கிற கட்சிக்கு அல்லது அது தலைமை தாங்குகிற கூட்டணிக்கு 25% என்பது கண்டிப்பாக இருக்கும். நீங்க அது எந்த தொகுதி எடுத்தாலும் இருக்கும். தென் மாவட்ட தொகுதிகளில் கொஞ்சம் குறையலாம். இயல்பா நமக்கு அந்த கணக்கு இப்பதான் தெரிய வரும். ஏன்னா 2019 ஓரளவுக்கு ஒற்றுமையாகத்தான் அவங்க தேர்தலை சந்திச்சாங்க. 2024 ஓபிஎஸ் தனியா இருக்கிறாரு. அப்போ 25% குறையாதுங்கிறது என்னோட கணிப்பு. இப்ப திமுக கூட்டணியோட பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ், அந்த கூட்டணி வந்து 2019 இருந்து ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்ப அவங்க கிட்டத்தட்ட 53% எல்லாம் வாங்கியிருக்காங்க 2019. அப்ப எப்படித்தான் நீங்க பார்த்தாலும் அது வந்து 45%க்கு மேலதான் வரும். அப்போ அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் இடையில குறைந்தபட்சம் வந்து 10 முதல் 15% வித்தியாசம் வரும். கேண்டிடேட் மெரிட்டுக்கு பொறுத்த முறையில சில இடங்கள் மாறலாம். இப்போ உதாரணமா தேனி டிடிவியோட ஒரு ஸ்ட்ராங்கான கேம்பெயின், அதுல அவருக்கு கூடுதலாக கிடைக்கலாம். அதே மாதிரி Vellore AC Shanmugam strong campaign, Soumya Anbumani strong campaign. இங்கெல்லாம் அதிமுக வந்து மூன்றாவது இடத்துக்கு போகக்கூடிய ஒரு அபாயம் இருக்கு. இப்போ பிஜேபியோட ஓட்டு வங்கி இந்த கணிப்புக்குள்ளதான் நம்ம கொண்டு வரணும். அப்போ திமுகவும் அதிமுகவும் சேர்ந்து குறைந்தபட்சம் 70 முதல் 75% ஓட்டுகளை எடுத்துருவாங்க. இதுல நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு ட்ரெடிஷனல் ஓட் பேங்க் மெயின்டைன் ஆயிட்டே வருது கடந்த சில தேர்தல்களாக. அது வந்து கண்டிப்பாக 5க்கு மேலதான் வரும். இப்ப நான் 5ன்னு எடுத்துக்கிறேன், 8 கூட வரலாம். அப்ப 5ன்னு எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட 80% ஓட்டு வங்கி, அதாவது பதிவாகிற 100 வாக்குகள்ல 80 வாக்குகளை இவங்க பெற்றுருவாங்க. இவங்களும் சுயேட்சைகளும் சேர்ந்து, சுயேட்சைகள் வந்து ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 1000 1500 ஓட்டு வாங்கினா கூட அது பாராளுமன்ற தொகுதிக்கு 6000 ஓட்டா மாறிடும், இல்ல 8000 ஓட்டா மாறிடும். நிறைய சுயேட்சைகள் நிற்பாங்க களத்துல. சில இடங்கள்லாம் 14 சுயேட்சைகள்லாம் இருக்காங்க. இப்ப ஓபிஎஸ் போட்டி போடுற இடத்துல 5 ஓபிஎஸ் நிக்கிறாங்க. ஆளுக்கு எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு 1000 ஓட்டு 2000 ஓட்டு வாங்கத்தான் செய்வாங்க. இந்த கணக்கெல்லாம் பார்க்கும்போது 80% ஓட்டு இதுக்குள்ள அடங்கிருங்க. அப்போ மிச்சம் இருக்கிறது 20%. இந்த 20%க்கு தான் பாஜக வந்து போட்டி போட முடியும். அதுக்கான வேற வாய்ப்பு கிடையாது. 25 போவதற்கான வாய்ப்பு இல்லவே இல்லை. 20% எங்க கிடைக்கும் அப்படின்னா பாரதிய ஜனதாவுக்குன்னு இப்ப உதாரணமா அண்ணாமலை போட்டி போடுகிற கோயம்புத்தூர் ஒரு ஸ்டார் கேண்டிடேட் அவரு, அந்த இடத்துல அவருக்கான ஒரு பிரபலம் எல்லாமே இருக்கு. அப்ப அந்த இடத்துல வந்து 20க்கு சற்று கூடுதலாக கிடைப்பதற்கான வழி இருக்கிறது. இப்போ உதாரணமா நயினார் நாகேந்திரன் ஒரு ஸ்டார் கேண்டிடேட், பிஜேபி கேண்டிடேட் தான் அவர், கூட்டணி கேண்டிடேட்னு சொல்ல முடியாது. திருநெல்வேலி அவர் பேஸ், திருநெல்வேலி பேஸ், அவரோட சமுதாய செல்வாக்கு, அவர் கண்டிப்பா வந்து அந்த 20-25% ஓட்டு வாங்குறதுக்கு வழி இருக்கு. இதை தாண்டி வந்து பாரதிய ஜனதாவுக்கு ஆவரேஜ் ஓட்டிங் அவ்வளவு இல்லை. இன்னும் சொல்ல போனால் வந்துங்க பாரதிய ஜனதாவுக்கான ட்ரெடிஷனல் ஓட் பேங்க் நாகர்கோயில், அப்புறம் வந்து நீலகிரியில முருகன் போட்டி போடுறது, அப்புறம் கோயம்புத்தூர்ல அண்ணாமலை போட்டி போடுறது, இப்படி வந்து தமிழிசை சவுந்தரராஜன் சவுத் மெட்ராஸ், இப்படி ஸ்டார்ஸ் நிக்கிற தொகுதியில அவங்களுக்கு வந்து 25% கிடைக்கும். ஆனா நான் ஸ்டார்ஸ், அதாவது அறிமுகம் இல்லாதவர்கள் நிற்கிற தொகுதியில 10% தான் வரும். அப்போ ஒரு 8 தொகுதி தான் வந்துங்க பெரிய வேட்பாளர்கள் பாஜக சார்பாக களத்துல மோதுறாங்க. மீதி தொகுதிகள்லாம் ஒண்ணு கூட்டணி கட்சி கொடுத்துருக்காங்க, இல்லைன்னா வந்து அவங்க சாதாரண வேட்பாளர் நிறுத்திருக்காங்க. இந்த கூட்டணி கட்சியில தான் நம்ம சொன்ன சௌமியா, டிடிவி இவங்களையெல்லாம் நீங்க கணக்கில் எடுக்கணும். ஆக 8 தொகுதியை தாண்டி மிச்சம் இருக்கிற 31 தொகுதிகளில் அவங்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு எதுவும் கிடையாது. அப்போ 31 தொகுதியில் அவங்க வாங்குற ஆவரேஜ் ஓட்டு வந்து ரொம்ப குறையும். 10% 12% டெபாசிட் கிடைக்காது. 16.6% ஒன்று டெபாசிட் கிடைக்காது. அப்ப ஸ்டேட் ஆவரேஜ் போட்டு பாத்தீங்கன்னா எப்படி 25 வரும்? அதாவது 25% 30% கிடைக்கக்கூடிய தொகுதி 8 தொகுதியில 30%னா அதை 40ஆல பார்த்தீங்கன்னா குறையும். அதே மாதிரி வந்து மிச்ச தொகுதிகளில் 10% 12%னா 40ஆல பார்த்தீங்கன்னா குறையும். ஆக ஸ்டேட் ஆவரேஜ் என்பது, அதாவது கண்டஸ்டட் ஓட் ஷேர் இல்ல, ஸ்டேட் ஆவரேஜ். தமிழ்நாடு ஆவரேஜ்ங்கிறது எனிவேர் பிட்வீன் 10 to 12% வந்தா அது பெரிய விஷயம் தான் நான் நினைக்கிறேன்.
2047ல எல்லா இலக்குகளையும் அடைந்து விடுவோம், ஏகபோக வல்லரசாக வளர்ந்துவிடும் நாடு அப்படின்னு பிரதமர் மோடி சொல்லியிருக்கிறார். இப்ப 2047ல நாடு வளரக்கூடிய அளவுக்கு இருக்குதுன்ற ஒரு நம்பிக்கையை பிரதமர் தெரிவிக்கும் போது இப்ப எல்லா எதிர்கட்சிகளும் அதுவரை பொறுமை காக்கலாமே அப்படின்னு ஒரு கேள்வி எழுதுல.
அது 1947 சுதந்திரத்துக்கு 100 வருஷம் கழிச்சுன்னு அவர் சொல்றாரு. அப்போ இடையில ஒரு 10 வருஷம் பாரதிய ஜனதா ஆட்சி, இப்ப மோடி ஆட்சி, அதுக்கு முன்னாடி ஒரு 6 வருஷம் வாஜ்பாய் ஆட்சி இருந்திருக்கு. ஆக மொத்தம் 16 வருஷம் பாரதிய ஜனதா ஆட்சி பண்ணியிருக்கு. அது ஒன்றும் குறுகிய காலம்னு சொல்ல முடியாது. இந்த காலகட்டத்தில் உள்ள அச்சீவ்மெண்ட் என்னங்கிறத அவர் சொல்லணும்ல. உலகத்துல வல்லரசாக மாறுகிறது விஸ்வகுரு மோடி சொன்னா எல்லா தலைவர்களும் கேட்பாங்க. வெற்றிகரமாக G20 மாநாடு நடத்தணும், எல்லாம் சரி. அப்போ ரஷ்யா உக்ரைன் போற ஏன் வந்து நம்ம தலையிட்டு தடுத்து நிறுத்தவே முடியல? அது எப்படி முடியும்? சரி, ஈராக் வந்து இஸ்ரேல் மேல போர் தடுக்குதுன்னா இந்திய பிரதமர் போன் பண்ணி சொன்னா ரெண்டு தரப்பும் வாபஸ் ஆயிருமா? அங்க மாட்டி இருக்கிற இந்தியர்களை கொண்டு வருவான்.
இல்ல, அப்படி அண்ணாமலை சொல்றாரு.
அது எப்படி அவர் சொல்றாருன்னு எனக்கு புரியல. அப்போ இல்ல போர் சூழல் அது ரொம்ப வேடிக்கையா தாங்க இருக்கு.
அண்ணாமலை அந்த கருத்தையும் சொல்றாரு. ஆமா,
எப்படின்னா போர் சூழல் இருக்கு, இந்தியர்களை பத்திரமா அழைச்சிட்டு வர முடியும், வரணும். அப்ப வந்து ஒரு நாட்டோட பிரதமர், இது எந்த நாடா இருந்தாலும் அமெரிக்கர்களை பத்திரமா அழைச்சிட்டு வர்றாங்க அவங்க, எந்த நாடா இருந்தாலும் அவங்க போன் பண்ணி கேட்கும்போது இல்ல தகவல் கொடுக்கும்போது பிற நாடுகள் அதுக்கு ஒத்துழைப்பு தரும். இதை தாண்டி புவி அரசியல்ல இரு நாடுகளுக்கு இடையே வந்து போர் பதற்றம் ஏற்பட்டால் உலகத்தின் எந்த நாடு தலையிட்டாலும் அது நிக்கிறது இல்லை. அதனாலதானே உலக போர்களே மூண்டுது. ரெண்டாம் உலக போர் எப்படி மூண்டுது? அப்போ தலைவர்களே கிடையாதா உலகத்துல? அப்போ ஜவஹர்லால் நேரு சொல்லி அதை நிறுத்தி அவர் சுதந்திரம் ஆகலன்னு வச்சுக்கோங்க. மகாத்மா காந்தி ரொம்ப சமாதான தூதராக உலகம் பூராத்துக்கு தெரிஞ்சாரு. ஏன் நிக்கல? அது நிக்க வழி இல்லைங்க. காரணம் என்னன்னா அந்த போர் பதற்றம் ஏற்படுவதற்கு பல பொறிகள் காரணமா இருக்கும். அதை நம்ம அணைக்கணும். அதை அணைக்கிறதுக்கு வந்து வேற பிற நாடுகளோட துணையெல்லாம் அணைக்கவே முடியாது. ஜப்பான் வந்து அவ்வளவு பெரிய தவறு பண்ணுச்சு. அமெரிக்கால கொண்டு போய் பேர்ல் ஹார்பர்ல குண்டு போட்டாங்க. அது வரைக்கும் அமெரிக்கா சும்மா தான் இருந்துச்சு. ரெண்டாவது உலக போருக்குள்ளே வரல. ஆனா அவங்க அவங்க நாட்டை தாக்கும் போது வேற வழியே கிடையாது. அவங்க வந்து எதிர் தாக்குதல் நடத்தினாங்க. பெரிய அளவுக்கான போராக அது மாறியது. எதற்காக நான் சொல்றேன்னா, இந்த உலகத்துக்கே நம்ம வழிகாட்ட போறோம், மோடியோட தலைமையை உலக நாடுகள் கேட்கும், உலகத்திலேயே அசைக்க முடியாத வல்லரசாக நம்ம மாறிடுவோம் அப்படின்னு சொல்றது எல்லாமே வந்து ஹம்பக் தான், டூப். அப்படியான ஒரு நிலைப்பாடை வந்து சீனா கூட எடுக்க முடியாது, எந்த அமெரிக்கா கூட எடுக்க முடியாது. அப்படின்னா அமெரிக்கா எத்தனையோ போர்களை தடுத்து நிறுத்தி இருக்கணும். ஏன் வியட்நாம் போர்ல அவங்க வந்து தோல்வி அடைஞ்சு பின்னாடி வந்தாங்க? அவ்வளவு பெரிய வல்லரசு அமெரிக்கா, ஏன் வியட்நாம் போர், சின்ன நாடு வியட்நாம், அங்க வச்சு அவன் வந்து அடி அடின்னு அடிச்சு சாத்துனான்ல, அப்ப ஏன் வந்து வெளியில வந்தாங்க? ஏன் வந்து கியூபால வந்து அமெரிக்காவால வந்து பக்கத்து நாடு கியூபா தன்னோட மேலாண்மையை செலுத்த முடியல? இதெல்லாம் வந்துங்க தேர்தல் நேரத்துல அண்ணாமலை மாதிரியானவர்கள் வந்து ஒரு அவர்களும் வந்து ஒரு கருத்தாக தெரிவிக்கிறார்கள். இதுல வந்து மாற்று கருத்து நம்ம சொல்லி ஒன்னும் ஆக போறது இல்லை. ஆனா இதெல்லாம் காரிய சாத்தியம் இல்லை. அப்ப 2047 வரைக்கும் பிஜேபி தான் ஆட்சியில் இருக்கணுமா? 20 வருஷம், இன்னொரு 20 வருஷம் நீங்க 5 5 10 வருஷத்துல என்ன செஞ்சீங்கிறத முதல்ல சொல்லுங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு அடுத்த டேர்மை பத்தி யோசிக்கலாம். அதை கூட வந்து ஒரு ரிப்போர்ட் கார்டு கூட அந்த தேர்தல் அறிக்கையில இல்லையே. 10 வருஷம் ஆட்சியில் இருந்த கட்சி ரிப்போர்ட் கார்டு கொடுக்கணும்ல. 10 வருஷம் எதிர்கட்சியா இருக்கிற கட்சி ரிப்போர்ட் கொடுக்க வேண்டாம்.
இல்ல அவங்க சொல்லும் ஆமா. இல்ல அவங்க சொல்லும் போது கூட இது ட்ரெய்லர் தானே சொல்றாரு பிரதமர் மோடி வந்து இந்த 10 ஆண்டு காலம் நடந்தது ட்ரெய்லர் தான் அப்படின்றாரு.
10 வருஷமாங்க ஒருத்தன் மெயின் பிக்சரே எடுக்காம ட்ரெய்லரே எடுத்துட்டு இருப்பாங்களா? எந்த ஒரு நியாயம்னு சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. சரி, 5 வருஷம் தாங்க மேண்டேட். ஜனங்கள் உங்களுக்கு ஆள கொடுப்பது 5 வருடங்கள். இந்த 5 வருடத்துக்குள்ள உங்க ஆட்சியில குறிப்பிடத்தகுந்த சாதனைகள் இல்ல, முதல்ல ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இன்னென்ன ப்ராமிஸ் கொடுத்தோம், இன்னென்ன நிறைவேற்றி இருக்கிறோம், இதெல்லாம் நிறைவேற்ற முடியல பல காரணங்கள். இப்போ கோவிட் யாருக்கும் என்ன காரணம் நம்ம சொல்லவே முடியாது, உலகம் பூரா பாதிக்கப்பட்டுருச்சு. இப்படியான நியாயமான காரணங்கள் இதுதான் வந்து 2019 நம்ம எதிர்பார்த்தது, 2024 நம்ம எதிர்பார்க்கிறது. ஆனா பிஜேபி அப்படியான எந்த முயற்சியிலையும் ஈடுபடவே இல்லை. அவங்க எப்பவுமே என்ன சொல்றாங்க, இந்து மதத்தை காப்பாற்ற வேண்டும், ஜெய் ஸ்ரீராம், அப்புறம் வந்து பாகிஸ்தான் நம்ம மீது படையெடுத்து விடும். அவங்க நொடிஞ்சு போய் கிடக்குறாங்க. அவங்க எங்க படையெடுக்கிறது? ரொம்ப பசி பட்டினியோட இருக்கு பாகிஸ்தான். பங்களாதேஷே மீட்டு எடுத்தாங்க இந்திரா காந்தி. இப்ப அதை விட பெரிய வல்லாண்மை வேணுமா? 71ல பாகிஸ்தான்ங்கிற நாடையே வந்து அவங்க உடைச்சிட்டாங்க. பங்களாதேஷ் புதிய நாடு பிறந்தது. அதை விட மோடி பெரிய சாதனை செஞ்சிட போறாரா? அப்பேற்பட்ட இந்திரா காந்தியை திருப்பி அடுத்த தேர்தலில் தோக்கடிச்சிருக்கோம். அதாவது உலக அரசியலை, புவி அரசியலை இந்த உள்ளூர் தேர்தலுக்கு கொண்டு வர்றது மிகப்பெரிய தப்பு. அப்போ இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை என்ன? வேலையின்மை, பயங்கரமான விலைவாசி ஏற்றம், தவறான பொருளாதார கொள்கைகள் காரணமாக உள்ளூர் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. ஜிஎஸ்டியில வந்து ஒரு ஒழுங்குமுறையே இல்லை. ராஜபாளையத்துலங்க குறைந்தபட்சம் 20% 25% போனஸ் எல்லாம் போடுவாங்க. தீபாவளி டைம்ல பாத்தீங்கன்னா கூட்டம் அள்ளி எடுக்கும். அந்த பகுதிக்கே வந்து அது பெரிய கோடிக்கணக்கான ரூபா புழங்குங்க. 4 வருஷம் ஆச்சுங்க போனஸ் எல்லாம் போட்டு. மினிமம் சட்ட ரீதியான போனஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த 8.33 அது மட்டும் தான் போட்டுட்டு இருக்காங்க. என்ன காரணம்? ப்ரொடக்ஷன் இல்ல, ப்ரொடக்ஷன் பண்ணாலும் வாங்குறதுக்கு ஆள் இல்ல, நூல் விலை உயர்வு, பஞ்சு விலை உயர்வு, இப்படி பல காரணங்களால மில் பொருளாதாரம் சீரழிஞ்சிருக்கு. இதை நீங்க அப்படியே திருப்பூர்லயும் பார்க்கலாம். அப்போ இது மாதிரி எத்தனை ஊர்கள் வந்து இந்தியா முழுவதும் இருக்குன்னு நமக்கு தெரியாது. அப்ப இதுக்கெல்லாம் யார் காரணம்? 5 5 10 வருஷம் ஆட்சி தானே காரணம். அப்ப இதை எப்ப ஏன் கரெக்ட் பண்ணல? நிர்மலா சீதாராமன் அவங்க வந்து நிதியமைச்சர், அவங்க கணவர் வந்து பிரபாகர் என்ன சொல்றாரு, ரொம்ப மோசமான ஒரு பொருளாதார நிலைமை நோக்கி போறோம். நேத்து கூட ஹிந்து கான்ஃபரன்ஸ், அதுல அவர் பேசுறாரு, ரொம்ப மோசமான ஒரு பொருளாதார நிலைமையை நோக்கி நம்ம போறோம், காரணம் வந்து தவறான கொள்கைகள் தான், இதை சீர்திருத்தவே இல்லை அப்படின்னு அவர் தான் பேசுறாரு. அவர் பெரிய பொலிட்டிக்கல் எக்கானமிஸ்டுங்க, அவர் தான் பேசுறாரு. நம்ம நாட்டோட நிதியமைச்சரோட கணவர் பேசுறாரு. அது அப்போ எந்த இடத்துல நம்ம நிக்கிறோம்? மோடி அரசோட தவறான பொருளாதார கொள்கைகளால் நாடு நலிவடைஞ்சதை நோக்கி நிக்கிறோம். அதை வந்து மதத்தின் பெயரால், ஜெய் ஸ்ரீராம் பெயரால் வந்து அதை ஒருங்கிணைக்கணும்னு நினைக்கும் போது மேலும் மேலும் நம்ம பிளவுபடுகிற அபாயம் தான் இருக்கு.
திருப்ப எடப்பாடி பழனிசாமி சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. பெரும்பான்மை பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லை என்றால் அதிமுக ஆதரவு தருமான்றது அந்த நாளிதழ் கேள்வியா எழுப்பியிருக்குது. அதுக்கு அது பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்லியிருக்கிறாரு. இது திமுக தரப்புல பிரச்சாரங்கள்ல பெருசா விமர்சனங்கள் வைக்கப்படுது. ஆனா இப்ப பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதிமுகவுக்கும் பிரச்சனை இல்லை, அண்ணாமலை என்ற தனிநபருக்கும் அதிமுகவுக்கும் மட்டும்தான் பிரச்சனையா? இல்லை இவர் வந்து தேசிய கட்சிகள் வந்து மாநில நலன்ல அக்கறை இல்ல, தேசிய கட்சிகளே நாங்க அதனால கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மாநில முழக்கத்தை முன்னிறுத்தினாரு, அது பொய்யான விஷயமாயிடுமா? அப்ப
மாநில நலன்களை முன்னிறுத்துகிற எல்லா கட்சிகளும் மத்தியில் இருக்கிற கட்சிக்கு ஆதரவு கொடுத்ததை நம்ம பார்த்திருக்கிறோம். 67ங்க எங்களோட காலேஜ் டேஸ் காங்கிரஸ் எதிர்ப்பு தான் அடிநாதம். 65ல இருந்து தீவிர காங்கிரஸ் எதிர்ப்பு. காமராஜர் மாபெரும் தலைவர், அப்போ அண்ணாவோட கூட்டணி மாபெரும் வெற்றி. 67 முதல் முறையாக வந்து ஒரு காங்கிரஸ் ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட்டது. 69 காங்கிரஸ் கட்சி பிளவுபடுது. எவ்வளவு ஒரு அருமையான சந்தர்ப்பம் காங்கிரஸ் கட்சியை வந்து முற்றிலுமாக இந்தியாவிலிருந்து அகற்றுவதற்கு ஒரு 25 MP ஆதரவு ஆட்சிக்கு தேவை. இந்திரா காந்தி அம்மா ஆட்சிக்கு 25 MP ஆதரவு தேவை. ஓடி வந்து ஆதரவு கொடுத்தது யாரு? திமுக. அது நம்ம கண்ணால வந்து பழைய வரலாறு தானே அது. நாங்களாம் அதுலதான் வெறுத்து போனோம். அதுக்கு பிறகு எம்ஜிஆர் காலம், மொரார்ஜி தேசாயோட பிணக்கு, எம்ஜிஆர் இந்திரா காந்தி கூட்டுங்க. அதுக்கு முன்னதாக சரண் சிங் ஆட்சி. சரண் சிங் ஆட்சிக்கு ஒரு சில மெஜாரிட்டி இல்ல, ஓடி வந்து ஆதரவு கொடுத்த எம்ஜிஆர். பாலா பழனூரும் சத்யவாணி முத்தையும் மத்திய மந்திரி சபையிலே அமைச்சர்களாக மாத்தினாரு அவர். ஒரு குறுகிய கால ஆட்சி. ஆனா அது நிரந்தரமா இருக்கும்னு நினைச்சாரா என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனா ஆட்சியில பங்கெடுத்தாங்க. அதுக்கு பிறகு எத்தனை முறை வந்து நம்ம மாநில கட்சிகள் ஆட்சியில பங்கெடுத்திருக்கு. திமுக, அதுக்கு முந்தி 98 அதிமுக, அதிமுக ஒரு வருஷத்துல வாஜ்பாய் அரசு கவிழ்ந்தது. அப்புறம் திமுக ஆட்சியில பங்கெடுத்தாங்களா இல்லையா? விபி சிங் 89 வரும்போது இங்க தேசிய முன்னணிங்க எதிர்கட்சி கூட்டணி, இந்தியா கூட்டணி மாதிரி திமுக வெற்றி பெறல. அதிமுக காங்கிரஸ் கூட்டணி 89ல ஸ்வீப் பண்ணிருச்சு. ஒரு இடமும் என்னமோதான் திமுக கூட்டணிக்கு, அது கூட கூட்டணி கட்சி சிபிஐயோ சிபிஎம்மோ. அப்ப முரசொலி மாறன் ராஜ்யசபா எம்பி, முரசொலி மாறன் விபி சிங் மந்திரி சபையில சேர்ந்தாரு. ராஜ்யசபால மட்டும் ஆதரவு, அது லோக்சபால எம்பியே கிடையாது, ராஜ்யசபால மட்டும் ஆதரவு. அதுக்கு வந்து ஒரு மினிஸ்டர் போஸ்ட் 89 90 2 வருஷம். சரி, நம்ம வரலாறு புரட்டி பாத்தீங்கன்னா எப்போ வந்து மத்திய அரசுக்கு தேவையோ அப்போ மாநில கட்சிகள் சேர்ந்துதான் இருக்கு. எவ்வளவுதான் மாநிலவாதம் பேசினாலும் சேர்ந்துதான் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அதெல்லாம் மனசுல வச்சுட்டு தான் சொல்லியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். அதாவது அது அதிமுகவுக்கு சில சீட்டுகள் கிடைச்சு பிஜேபிக்கு மெஜாரிட்டி இல்லாம போனா அதிமுக ஆதரவு கொடுக்குமா கொடுக்காதான்னா கொடுக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். திமுக கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது என்னோட சந்தேகம்.
இல்ல, அப்படி இருந்தா அது தேர்தல் நேரத்துல அந்த ஒரு கருத்து அவங்களுக்கு ஒரு பின்னடைவா இருக்காதா?
தேர்தல் நேரத்துல அப்படி சொல்லியிருக்க வேண்டியது இல்லைங்கிறது தான் என்னோட பார்வை. ஏன்னா பொதுவா தேர்தல் நேரத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். பேட்டிங்கிறதே ஒரு சிறை மாதிரி. அந்த சிறையில போய் நம்ம சிக்கணும்னா பல கருத்துக்களை சொல்லுவோம். இப்போ ஒரு பத்திரிகையாளனா கருத்து சொல்லலாம், அறிவுஜீவியா கருத்து சொல்லலாம், அரசியல்வாதியா கருத்து சொல்லும் போது ரொம்ப ஜாக்கிரதை தேவை. பொறுத்திருந்து பார்ப்போம்னா அதுக்கு பல வியாக்கியானங்கள் வரும். பொறுத்திருந்து பார்ப்போம்னா என்ன அர்த்தம்? அப்புறமா சேருவோம்னு தானே அர்த்தம். வெளியிலிருந்து ஆதரவுனா என்ன அர்த்தம்? எப்ப வேணாலும் கவுப்போம் தான் அர்த்தம். இந்த அரசியல் வரலாற்றுல நம்ம பார்த்த விஷயங்கள் தான். பொறுத்திருந்து பார்ப்போம் என்று சொல்வதை விட வந்து மாநில நலன்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் செயல்படுவோம்னு சொன்னா இன்னும் வந்து அது ஒரு பெரிய வலுவல் பதிலா இருக்கும். அரசியல்ல பல நேரங்கள்ல நழுவலான பதில் தான் கான்ட்ரவர்சி இல்லாம போகும். இந்த பேட்டி நானும் படிச்சேங்க. அந்த பேட்டியை படிக்கும் போதே நினைச்சேன், என்ன இப்படி சொல்லியிருக்காரு, இது பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாகும்னு சொல்லி நினைச்சேன். இப்போ பிஜேபி எதுக்குது திமுக, அந்த எதிர்ப்புல வந்து அவங்க வந்து உறுதிப்பாடு காட்டுறாங்க. எல்லா கட்டத்திலையும் எல்லாத்துக்கும் எதிர்ப்பு தான். ஒண்ணு ஒண்ணுக்கு எதிர்ப்பு. 100 கேள்வி கேட்டா 100 கேள்வியுமே தப்புன்னு சொல்றது அப்படிதான் இருக்கணும், வேற வழி இல்லை. உறுதியாக எதிர்க்க வேண்டும். இந்திரா காந்தி கலைஞர் கூட்டணி வரும்போது 80ல முன்னதாக வந்து மதுரையில மாபெரும் சம்பவம், இந்திரா காந்தி கொலை முயற்சி வழக்கு, திமுக தலைவர்கள் மீது கொலை முயற்சி வழக்கு மதுரை செஷன்ஸ்ல நடந்துச்சு எம்ஜிஆர் ஆட்சி. அடுத்த ஓரிரு வருடங்கள்ல இந்திரா காந்தி கலைஞர் கூட்டு 80. முன்னதாக வந்து பிஜு பட்நாயக் வந்து இந்த மாதிரி இந்திரா காந்தியை வந்து மீண்டும் வந்து விடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரிசால இருந்து அவர் இங்க வந்து ரெண்டு தலைவர்களையும் பார்த்து பேசி எம்ஜிஆரும் கலைஞரும் சேப்பாக்கம் கெஸ்ட் ஹவுஸ்ல சேர்ந்து பேட்டி, அதெல்லாம் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். ரெண்டு கட்சியும் ஒன்னா சேர போகுது, திமுகவும் அண்ணா திமுகவும். அப்படி சேர்ந்தா யாரு முதலமைச்சர்? கலைஞர் ஒண்ணு எம்ஜிஆர் தான் முதலமைச்சர்ன்றாரு. யாரு ஒன்றுபட்ட திமுகவின் தலைவர் அப்படின்னு எம்ஜிஆர் கலைஞர் தான் தலைவர்ன்றாரு. அடுத்தாப்புல தமிழிசை சவுந்தரராஜன் கல்யாணம் ஒரு ஓரிரு நாள் கழிச்சுன்னு நினைக்கிறேன். அப்ப ரெண்டு பேரும் அட்டன் பண்றாங்க, எம்ஜிஆரும் கலைஞரும். கலைஞர் வந்து அப்படி குறும்பா கேட்கிறாரு, என்ன இந்த இணைப்பு உங்களுக்கு எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குமே அப்படின்னு. இப்படி எல்லாம் இருந்துட்டு கடைசியில இணைப்பு நடக்கவே இல்லை. நடக்கவே இல்லைங்கிறது மட்டும் இல்ல, இந்திரா காந்தியோட கலைஞர் கூட்டு. அப்ப இந்திரா காந்தி மெரினா கடற்கரையில கூட்டம் அட்டன் பண்றோம். என்ன சொன்னாங்கன்னா, இவ்வளவு தூரம் எமர்ஜென்சி எக்ஸஸ் அதுல எல்லாம் வந்து திமுக எங்களுக்கு எதிராக இருந்தது, இந்த வழக்கு மதுரையில என்னை தாக்க முயற்சி செஞ்ச சம்பவம், இதுல இருந்து என்ன தெரிகிறதுன்னா, எதிர்த்தாலும் திமுக உறுதியாக எதிர்க்கும், ஆதரவு தெரிவித்தாலும் திமுக உறுதியாக ஆதரவு தெரிவிக்கும். இப்படியான ஒரு கருத்தை நாட்டின் பிரதமர் வந்து 80ல சென்னையில சொல்லிட்டு எமர்ஜென்சி அத்துமீறல்களுக்கு நான் வருத்தப்படுறேன்னு சொல்லி அந்த கதையை முடிச்சு வச்சாங்க. எதுக்கு சொல்றேன்னா, பல நேரங்கள்ல அரசியல் நிலைப்பாடு மாறும். ஆனா தலைவர்கள் வந்து அதுக்கேற்றவாறு ரொம்ப சமத்காரமா பதில் சொல்லிடுவாங்க. அதை நம்ம தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அப்படித்தான் இந்த பேட்டியை நான் எடுத்துக்கிறேன்.
நன்றி சார். மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போங்க சார்.